மரக்கிளை, காக்கை கூடு, கிளி முட்டை காக்கை முட்டைகளுடன் இருக்கிறது. காகமும் அடைக்காக்கிறது. முட்டைகளை உடைத்துக் கொண்டு குஞ்சுகள் வெளிவருகிறது. சில நாட்களுக்குப் பிறகு இந்த கிளைக்கு பக்கத்து கிளையில் ஒரு பெரிய கிளி ஒன்று வந்து அமர்ந்தது. காக்கைகளுடன் கிளி இருப்பதை பார்த்த
நீ கிளி குஞ்சாச்சே, எதுக்காக காக்கா போல கத்துற? இல்லை, நான் காக்கா. இல்ல, நீ கிளிதான். எப்படி இங்க வந்த? இல்ல, நான் காக்கா தான்.
பெரிய கிளி வருத்தத்தோடு பறந்து விடுகிறது. அந்த பெரிய கிளி மற்ற கிளிகள் இருக்கும் இடத்திற்கு சென்று,
அந்த மரத்துல நம்ம சின்ன கிளி ஒன்று தன்னை காக்கான்னு நினைச்சுக்கிட்டு அந்த காக்கா கூட்டத்தில் இருக்கு. காக்கான்னு கத்துது. அதனால என்ன, நாம் மொத்த பேரா கூட்டமா போய் கூப்பிட்டு வரலாம்.
மொத்த கிளிகளும் பறந்து சென்று அந்த சின்ன கிளி இருக்கும் மரக்கிளையின் எதிர்கிளையில் அமர்ந்து எல்லா கிளிகளும்
கீ கீ கீ
ன்னு கத்த, இந்த கிளையின் காக்காக்கள்
கா கா கா
கத்துதுங்க. தன்னையே அறியாம
கீ கீ கீ. இப்ப தெரியுதா நீ கிளின்னு?
சின்ன கிளி தானும் கிளி என்பதை உணர்ந்து காக்கைகளிடம் விடை பெற்று கிளி கூட்டத்துடன் பறந்து சென்றது. உன்னை நீ அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தால் நீ உணர்ந்து கொள். நீ உயர அது வழிகாட்டும். இதை உணர்த்தத்தான் இந்த கதை குழந்தைகளே.